அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான aswesuma கொடுப்பனவுடன் தொடர்புடைய ஒரு செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த அக்டோபர் மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவுகள் வந்து எப்போ உங்களுடைய வங்கிகளுக்கு வைப்பிலிடப்படும், இந்த கொடுப்பனவுகளை வந்து எப்போ நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் இப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கிறதோட அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாம் கட்டத்தில் நிராகரிக்கப்பட்டவர்கள், மீளாய்வு செயற்பாடுகளுக்கு உட்புகுத்தப்பட்டிருந்தவர்களுக்கு வந்து எப்படியான செயற்பாடுகள் வந்து இந்த நாட்களில் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற மிக முக்கியமான அப்டேட்டை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். எனவே இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இப்போ தான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்கள் புதுசாக வாரீங்களா இருந்தால் கட்டாயமாக Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நிறைய பேர் Subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவுகளை தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வெளிவரக்கூடிய பல செய்திகளை வந்து உடனுக்குடன் என்னுடைய யூடியூப் தளத்தில் உங்களுக்காக நான் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் வந்து இந்த அக்டோபர் மாதத்திற்கான கொடுப்பனவுகள் வந்து எப்போ உங்களுடைய வங்கிகளுக்கு வரும்னு சொல்லி பலருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்மாதம் 20ஆம் தேதி வந்து தீபாவளி பண்டிகை அப்படிங்கிறனால இந்த கொடுப்பனவு வருகின்ற சந்தர்ப்பத்தில் வீடுகளுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய வீட்டில் இருக்கவங்களுக்கு, வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து புது உடைகளை வந்து வாங்குவதற்கு வந்து நீங்கள் தயார் நிலையில பெரும் எதிர்பார்ப்போடு வந்து காத்துட்டு இருப்பீங்க. இப்படி இருக்கிற நிலையில தான் இந்த aswesuma கொடுப்பனவை வழமை போல பெற்றுக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு வந்து ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று வந்திருக்குது. அதை நம்ம பார்க்குற சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே வந்து வழமை போல aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு வந்து இந்த மாதம் 4ஆம் தேதி உங்களுடைய சிஸ்டத்தில் வந்து கொடுப்பனவுகள் வந்து வரவு வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு தகவலை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இப்படி இருக்கிற நிலையில நீங்க இந்த கொடுப்பனவுகளை வந்து எப்போ உங்களுடைய வங்கிகளிலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று முன்வைக்கக்கூடும். அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த வாரத்துக்குள்ள வந்து இந்த கொடுப்பனவுகளை வந்து நீங்க வந்து உங்களுடைய வங்கி கணக்குல இருந்து எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இருந்தாலும் அதற்கான உத்தியோகபூர்வமான திகதி, உத்தியோகபூர்வமான கிழமை நாள் எப்படிங்கிறது ஒன்று இதுவரைக்கும் சொல்லப்படாத நிலையில வெகு விரைவிலே அதற்கான ஒரு தகவல் வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது. அப்படி வருகின்ற சந்தர்ப்பத்தில் அதை உடனுக்குடன் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். குறிப்பாக இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தினையும் பார்க்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்களுக்கான மீளாய்வு செயற்பாடுகள் வந்து இப்போ வெகு விரைவாக வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற தருணத்தில் இப்போ ஒவ்வொரு பிரதேச மட்டத்திலையும் இருக்கக்கூடிய பிரதேச காரியாலயங்கள்ல ஒரு முக்கியமான செயற்பாடு நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க மீளாய்வுக்கு வந்து இப்போ ஒவ்வொரு மாவட்டங்கள், ஒவ்வொரு மாகாணங்கள்ல வந்து மாவட்டம் மாகாண ரீதியாக வந்து உட்புகுத்தப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து இந்த மீளாய்வு செயற்பாடுகளுக்கு உட்புகுத்தப்பட்டவர்களுக்கு வந்து ஒரு கடிதம் ஒன்று வந்து அனுப்பப்பட்டிருக்குது. இந்த கடிதம் வந்து நேரடியாக வந்து ஒரு சிலருக்கு கிடைத்திருக்குது, ஒரு சிலருக்கு கிடைக்காம இருக்குது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீளாய்வு நடவடிக்கைகளை வந்து கடிதம் கிடைத்தவர்கள் வந்து ஒரு சில மாவட்டம், ஒரு சில மாகாண பிரதேசங்களில் வந்து அந்தந்த பிரதேச சபைகளிலே வந்து இந்த மீளாய்வு நடவடிக்கை வந்து செயற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இன்னும் சில இடங்கள்ல இந்த பயனாளர்களுடைய வீடுகளுக்கே சென்று aswesuma நலன்புரி நன்மைகள் சபையில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தர்கள் வந்து நேரடியாக வந்து இந்த நிராகரிக்கப்பட்ட பயனாளர்களுடைய வீடுகளுக்கே சென்று இந்த மீளாய்வு செயற்பாடுகளை வந்து ஆரம்பித்திருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுது. எது எப்படியாக இருந்தாலும் இந்த இரண்டாம் கட்டத்தில் நிராகரிக்கப்பட்டவர்கள், அதே போன்று இரண்டாம் கட்டத்தில் வந்து இந்த மற்றவர்கள் மீது வந்து மேன்முறை செய்தவர்கள், ஆட்சேபனை செய்தவர்களுக்கு வந்து கொடுப்பனவுகள் வந்து கொடுக்கப்படாத ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் அவர்களுக்கான மீளாய்வு நடவடிக்கைகளுமே வந்து விசாரணைகளும் வந்து இப்போ வெகுவாக வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எனவே எது எப்படியாக இருந்தாலும் முதலாம் கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டு கொடுப்பனவுகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றவர்கள் வந்து இந்த வாரத்துக்குள்ள கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த இரண்டாம் கட்டத்தில் நிராகரிக்கப்பட்டவர்களுக்கான மீளாய்வு செயற்பாடுகள் வந்து இப்போ வெகு விரைவாக வந்து இடம்பெற்று வருவதாக வந்து சொல்லப்படுது. எனவே இது தொடர்பான தகவல்களை வந்து நீங்க உங்களுடைய பிரதேச காரியாலயங்கள், பிரதேச செயலகங்கள் இருக்கக்கூடிய aswesuma நலன்புரி நன்மைகள் சபையில இன்னும் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த தகவல்களை தான் இன்னைக்கு உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு நான் நினைச்சிருந்தேன். அதே சந்தர்ப்பத்தில் இந்த மாதத்திற்கான கொடுப்பனவுகளை வந்து நீங்க எப்போ சரியான திகதியில பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி ஒரு உத்தியோகபூர்வமான அப்டேட் வந்த சந்தர்ப்பத்தில் அதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே தொடர்ந்து இணைந்திருங்க.